Bigg Boss season nine Tamil, நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
வாய்ஸ் ஓவர் சானிங்க.
இது வந்து இந்த கழுவி கழுவி ஊற்றினாலும் கமிச்ச கவிச்ச நாத்தம் போகாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் பிக் பாஸ் வீட்டில் இன்றைக்கி நடந்தது. அதாவது இது வந்து நடக்கிறது என்னவோ தமிழ் பிக் பாஸ், ஆனால் இதில் கலந்துக்கிறவங்க வந்து தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படி தான் வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ. மலையாளம்.
பட் நம்ம வந்து என்ன தமிழர்களுக்கே ஒரு இதான ஒரு பண்பு ஒன்று இருக்குது. என்ன இதுன்னா எது என்னது என்னாலும் இந்நாட்டு மன்னர்கள்னு ஒன்று, வந்தார வாழ வைக்கும் தமிழகம், வந்தார வாழ வைக்கும் சென்னைன்னு ஏன் நம்ம அது ஒரு உருட்டு உருட்டிட்டு இருப்போம்னு வச்சுக்கோங்க.
ஆமாமா. ம், ம்.
பட் உள்ளார போய் தமிழ் தான் பேசுவாங்க மோஸ்ட்லி. படிக்க தெரியலன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ ரம்யா வந்து அவங்க ஏதோ தெலுங்கோ கன்னடமோ தெரில, அது எங்கேயோ வந்து வந்து போட்டோம்.
ஆமா, ஆமா.
ஆனால் எனக்கு தமிழ் படிக்க தெரில அப்படின்னும் போது கூட வந்து ஒரு அசிஸ்டண்ட்டாக இவரை வச்சுட்டு இருக்காங்க விக்கல் விக்ரம.
ம்.
ஆனால் அவங்க வந்து பக்கெட்டில் இருக்கிற அண்டசராசரத்தை எடுத்து வந்து நடு ரோட்டில் வைக்க சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கெத்தெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து இந்த பிக் பாஸுடைய தமிழ் பிக் பாஸ் நடக்கிற விஷயங்கள் தான். பட் ஆனால் உருது ஹிந்திலாம் பேசுறது தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம்.
ஆமாமா.
அதையும் கழுவி ஊற்றினார் பிக் பாஸ். அது என்னன்றதை கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக அந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ ஒரு ஒரு விரிவான பார்வை ஸ்டேட் வித் அஸ். நம்ம வந்து ஏற்கனவே வந்து தண்டனைகள் கடுமையானாதான் நீட்னஸ் வரும்.
ஆ.
ஒரு டெக்கோரம் மெயின்டைன் ஆகணும்னா, ஒழுங்காக மெயின்டைன் ஆகணும்னா அதுக்கு வந்து தண்டனைகளும் ரூல்ஸும், ரூல்ஸ் இருக்கும்போது தண்டனை கண்டிப்பாக இருக்கணும்.
டிசிப்ளின்.
அது இல்லைன்னா அது வந்து அது உருப்படாம போகுன்றதுக்கு இந்த சீசன் வந்து மிக முக்கிய உதாரணம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து நடக்கிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அதுவே புரியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை நம்ம வேற ஒரு வீடியோவில் பேசுவோம்.
ஓகே.
இந்த வீடியோவில் என்னன்னா, இன் தமிழ் பிக் பாஸ்ல ஹிந்தி பேசியிருக்காங்க, உருது பேசியிருக்காங்க.
அதேதான். இல்ல இது அ கொ- போற போக்க பார்த்தா எ- என்னது ந- தெருவுக்கே கூட்டு வந்துருவேலா அப்படின்னு வரல.
ஆமாம்,
அந்த மாதிரி இவர் வந்து நான் அன்னைக்கே ஒரு தடவை நம்ம பேசும்போதே சொன்னேன், பிகினி தான் போடலை அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அந்த மாதிரி அவரை எல்லாம் பண்ண வச்சுட்டாங்க. அவர் வந்து இப்போ வந்து ஹிந்தியும் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ம் தெலுங்கு பேசினாரு.
நடுவில் ஒரு தடவை இதே மாதிரி யார்கிட்டயும் பேசுவார் ஜாக்கி, ஃபன்னா பேசுவார். ஆனா ஓகேங்களா?
ஆ தெலுங்கும் பேசினாரு, தெலுங்கு பேசினாரு.
பட் என்னன்னா ம்
உள்ளார இவங்க போய் என்ன நடந்ததுன்றத சொல்லிடுவோம். ஒன்றும் இல்லை, அதாவது நேத்தே வந்து கார்டன் ஏரியாவில் வந்து மைக் இல்லாமல் பேசிட்டு இருந்தாங்க.
ஆ எஸ். அது மைக்கு வந்து என்ன பண்றதுன்னா இப்படி ம்
மைக் இருக்கும், மைக் இப்படி நகர்த்தி வச்சுட்டு பேசுறது, இப்படி இப்படி வச்சுட்டு இதை நகர்த்தி இப்படி வச்சுட்டு பேசுறது, அப்படி பேசுறது, அந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது ஏற்கனவே வந்து மைக் இல்லாமல் பேசுறாங்கன்றது ஒரு, அதாவது இப்போதான் வந்து ரெண்டாவது சீசன்ல வந்து நினைக்கிறேன், ரெண்டாவது சீசன் நினைக்கிறேன், நீங்க வந்து ஒரு பெரிய ரூலை மீறிட்டீங்க அப்படின்ட்டு மும்தாஜை போய் தனியாக உட்கார வைப்பாங்க.
ஆ ஆ அப்பா ஆமா கரெக்ட்.
கமலுடைய கிளிப்பு கூட இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது மைக்கை மூடனா மைக்கை வச்சு கைட்டி வச்சுட்டு பேசினா என்னன்றது அந்த வீட்டோட மிக முக்கிய ரூல். அது அது கழுதை தேஞ்சு கட்டருமா நம்ம கதையா அந்த ரூல் போயிடுச்சு.
ம் நாற்பத்தி ஏழு தடவை ஒருத்தருக்கு மைக்க மாட்டுங்கன்னு சொன்னது இருக்கு.
சொன்ன கதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வெளியில சொன்ன அசிங்கன்ட்டு இவங்களே விட்டாங்க. திரும்ப அல்டிமேட் ஆரம்பிச்சு அவரே கூப்பிட்டு வந்து அவர் நல்லவர்னு வந்து என்ன சொல்றது அவார்டு கொடுத்த கதெல்லாம் நம்மளுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
இது எல்லாமே வந்து நடக்கிறது தான். ம் ஆனா நீங்க எவ்வளவுதான் மறைச்சு மறைச்சு வச்சாலும் சில கட்டத்துல வந்து அது என்ன சொல்றது, வெடிச்சிடும் சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இப்போ வெடிச்சு போச்சு.
எஸ்.
அதுதான் வந்து கமருதீனும் பிக் பாஸும் ஐ மீன் கமருதீனும் பார்வதியும் வந்து மைக்கலாமா பேசி மாட்டிக்கிட்டாங்க.
ம். பார்வதி.
அதை தான் வந்து பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, அதாவது எப்படின்னா சோறு தின்ன போற நேரத்துல, அதாவது ஒத்தகனை எப்பேற்பட்ட ஒரு பயங்கரமான ஆளு, அந்த என்ன சொல்றது கன்னிங்கான ஆளு, சைக்கோத்தனமான ஆளுன்றதுக்கு அது ஒரு உதாரணம்.
கரெக்டா ஜாக்கி எல்லாம் வச்சுட்ட. ம் ம் ம். எஸ்.
நீங்க சாதாரண நேரத்துல சொல்லியிருந்தா அவங்க நடக்கிற மயிராண்டி மொமெண்ட்ல எல்லாம் விட்டு போயிருப்பீங்க.
ஆ.
அந்த சோறு ஏர்ஜஸ் இருக்குல்ல, இப்ப இப்ப அதை பண்ணலான்னு ஒண்ணு இருக்கும்போது அது ஏன்னா நடுவில் அவர் நிறைய டைம் வந்து அவர் ஆக்சுவலி ரொம்ப கேஷுவலாக தான் இருந்தார் மனுஷன்.
ம்.
திடீர்னு என்ன இந்த மாதிரியான சைக்கோத்தனங்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கும் போது சம் சம் இப்ப எனக்கு அது அதுக்கப்புறம் தான் ஸ்ட்ரைக் ஆச்சு. அது சமீபமாக ஒரு பெண்மணி வந்து அவரோட
ஸ்பீக்கர்
சமீப காலமாக ஒரு பெண்மணி அவர் கூட வந்து கால் தொடர்புல இருக்கிறாங்க, ஐ மீன் போன் தொடர்புல இருக்காங்கன்னு தகவல் வந்துச்சு.
தூக்கி அடிச்சிருவா பார்த்தோம்.
அதுல இருந்து ஏன்னா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த மாதிரி இந்த ரிசம்பிளன்ஸ், இந்த மாதிரி தாட் ப்ராசஸ், இந்த மாதிரியான விஷயம், அப்படி கை வைக்கிற நேரத்துல கதவை திறந்துட்டு வர்றது, அந்த மாதிரி இந்த மாதிரின்னு நிறைய விஷயம் இருக்கும்ல.
ஆ. ஆ.
அது எங்கேயோ இந்த ரிசம்பிளன்ஸ் நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னும் போது ஆஹ் ஒண்ணுக்கு ஒண்ணு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு நாலு அப்படின்னு கணக்கு போடும்போது ரைட்டு. சமீபமாக நம்ம விசாரிச்சு சொல்லணும், mic one mic two mic three அங்கேயே தான் இருக்கிறாங்க, பழியா கிடக்குறானுங்க அவனும்.
ஆமாமா.
இந்த ஆள் தூங்கலைன்னா அவனுங்கன்னு என்ன பண்ணுவானுங்க, அவனும் அங்கதான் இருந்தாகணும்.
ஆ.
தம்மெல்லாம் குறைச்சிருக்காங்க, வயசாகுது ரொம்ப தம் அடிக்காதீங்க அப்படின்லாம் சொல்லி குறைச்சிருக்கானுங்க, நம்ம பசங்க தான் குறைச்சிருக்கானுங்க.
ஆ.
ஆனா அண்ணா அந்த கால் வந்துன்னா அது ஒரு அரை மணி நேரம் போகுதுன்னா வித்தவுட் இது அங்க என்ன வேணாலும் நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி அந்த கால் போயிட்டு இருக்குன்னு போது எனக்கு நினைச்சேன். ஏன் அதை நினைச்சேன்னா, முட்டையில கை வைக்கும் போது அது
சார் இதுக்கு நான் மட்டும் காரணம் கிடையாது சார். நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆதிரை மைக்க மாட்டுங்க, சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு தெரியுது, மைக்க மாட்டேன் அப்படின்னு.
தெரியுது,
ஓ, சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அலர்ஜி வந்துருது. சோத்துல கை வைக்கிறதுக்கு முன்னாடியே சொல்றேன்.
வந்துடும்.
அதே மாதிரி உங்களுக்கு என்ன என்னது, எனக்கு இங்க மைக் இல்லை, நான் தூக்கம் இல்லை, ராப்பாகலாம் உங்களுக்காகவே லோலோ லோன்னு கத்திக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
போனா போது நேத்து தான் திரும்ப வந்து உங்களை உற்சாகம் ஊட்டும் வகையில வந்து நீங்க என்ன டிஸ்அவுன், அதேதான், நீங்க என்ன டிஸ்அவுன் பண்ணாலும் நான் உங்களை பண்ண மாட்டேன்லாம் சொல்லி எல்லாம் பண்ணா நீங்க என்ன பண்றீங்க, மைக்கு இப்படி நவுத்தி விட்டு பேசுறீங்க.
பத்து நிமிஷம் வேற பேசியிருக்கேன். ம்
அப்ப வந்து எதுக்கு இந்த தண்டனை எல்லாருக்கும்ன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
ஆ
ஒண்ணு கோவத்தை உண்டாக்கணும், அதை விட்டுருங்க, அது இந்த டீம்ல யாருக்குமே கிடையாது.
கிடையாது. ம் ம்
ஆனா நேத்து இவங்க மைக் இப்படி எடுத்துட்டு பேசும் பொழுது திவ்யா சொல்லுவாங்க, ஏ பார்வதி நான் பார்த்துட்டேன் அப்படின்வாங்க.
ம் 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 மாட்டுங்கன்றது.
மைக்கை ஒழுங்கா மாட்டுங்கன்னு வாரு இவரு, நான் பா-, பண்ணிட்டேன் அப்படின்வாரு.
ஆ ஓகே.
இன்னைக்கு சபரி இவங்க ரெண்டு பேரும் மைக் இப்படி எடுத்து வச்சுட்டு மாத்தி மாத்தி கொஞ்சிக்குவாங்க காதுல பேசிக்கிட்டு, அங்க பாருங்க அங்க பாருங்க அப்படின்னு சொல்லுவாரே தவிர்த்து எப்படி நீங்க மைக்கை மாட்டாம பேசலாம் அப்படிங்கறதையோ அதை ஒரு சீரியஸான ஒரு நோட்டாவோ யாருமே கேட்கறதே கிடையாது.
ஆ ஓகே. ம் கரெக்ட்.
நீங்க அப்ப ஒண்ணு நீங்க கேட்டிருக்கணும், ஒரு ஒரு கண்டஸ்டன்ட் அதேதான் அதே.
ஏன்னா பார்வதி பண்ணுது மேடம், பார்வதி பண்ணும்போது நாங்க என்னத்தை கேட்கறது அப்படின்றதுதான். இது இது வந்து தனியா பேசிட்டு போலாம். ஆனா என்னன்னா உள்ளாரே வந்து என்ன பண்ணிருக்காங்க, உருதுலாம் பேசியிருக்காங்க. அது வந்து இல்லைங்க, இது இந்த கதைக்கு வருவோம் நம்ம, அந்த அடுத்த கட்டத்துல அதில் பேசுவோம்.
ஆமா ஜாக்கி. ஆ
என்ன பண்ணாங்க இவங்க பேசியிருக்காங்க போல இருக்குது. இப்போ இப்போ பாயிண்ட், ஏன்னா இப்போ அவங்க சொன்ன மாதிரி எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க.
ஆ
ஒரு ரூல் வந்து தப்புன்னா தப்புன்னு உங்களுக்கு சொல்றது கூட திறனே கிடையாது.
எஸ்.
அப்போ உங்களுக்கு எது முட்டை பால் டீ தூக்கிடலாம் எல்லாத்தையும் அப்படின்னு என்னன்னா, அப்பதான் வந்து தயிர் சாதம் மட்டும் எடுத்து வந்துருந்திருக்காரு, இது ரசம் மட்டும் எடுத்து வந்திருக்காரு, மைக் த்ரீ மைக் டூ ஏதாவது தொட்டுக்கிறனா நல்லா இருக்கும் அப்படின்னும் போதுதான் டிவி, ஏன்னா எடுத்துக்கிற பெரிய மானிட்டர்ல அறுபத்தஞ்சு கேமரா ஓடிட்டு இருக்குல்ல, கனி வந்து முட்டையெல்லாம் எடுத்து வைக்கிற ஷார்ட்டை பார்த்ததுமே பார்த்ததுமே கணக்கு போட்டு எல்லாத்தையும் தூக்கிடுவான்.
ஆ யாரு? ஆ ம் யோசிச்சிருப்பார்.
அது முட்டையெல்லாம் புரோட்டீனு புரோட்டீன் அவங்க இது புரோட்டீனு, நீங்க எதுவும் தப்புலாம் பண்ணாதீங்க இதுக்கப்புறம்னு சொல்றதுக்கு நீங்க எதுக்கு, நான் எடுத்துட்டு வரேன் நானே பேசிக்கிறேன் அப்படின்ட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் அதேதான். ஆ
அதாவது என்னன்னா அதை தான் அது அது கரெக்டாக அந்த முட்டையெல்லாம் எடுத்து சாப்பிட்ற நேரத்தில் வந்து அதை எல்லாரையும் ஃப்ரீஸ் பண்ணி, அந்த ஃப்ரீஸ் பண்ணுறதுலையும் பார்த்தீங்கன்னா கமருதீனும் பார்வதியும் அடங்க மாட்டாங்க, அப்பயும் ஆடுவாங்க போவாங்க.
ஆமாமா
இதுல என்னன்னா ஆதிரை ஏதோ சிரிச்சிட்டாங்கன்ட்டு அமித் கத்துவார், ஆதிரை கிட்ட போய் கத்துவாருன்னு வச்சுக்கோங்களேன்.
அதேதான். நீங்க அங்க அமித் ஆடின்னு இருக்கிறப்ப கம்முன்னு இருக்கீங்க.
ஏன்னா அவர் சர்க்காசமா தான் சொன்னாரு.
சரி அமித்துங்கிறனே கமருதீன் ஆடுறப்ப.
கமருதீன் கமருதீன் வந்து கமருதீன் நீ கேட்கலாம்ல, கேட்க மாட்டாரு அவரு.
ம்
கமருதீன் என்ன பண்றாருன்னா இந்த ஸ்டைல் மாதிரிலாம் வச்சுட்டு இருப்பார்.
ம்
ஓகே, அதுல அவர் என்ன சொல்லுவாருன்னா, சாரி காய்ஸ், நாங்க வந்து ஸ்லோவா தான் பேசணும், மைக்கெல்லாம் பேசணும். அப்பதான் அவர் சர்க்காசமா சொல்லுவாரு, கமருதீன் ஸ்லோவா பேசியிருக்காராம், கனி அண்ட் பார்கவ் ரெண்டு பேருமே ஸ்லோவா நடங்க, ஸ்லோவா எடுத்து போய் வைங்க.
ம் அதேதான். ஸ்லோவா எடுத்துட்டு வந்து வைங்க அப்படின்வாங்க.
உண்மையிலே அது வந்து ஒரு சர்க்காசமா சொன்ன விஷயம். நீங்க அதுதான் சொல்றேன், ஒரு வீட்டுல பிளைண்டா ஒரு ரூலை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்றாங்க.
ஆ
ஆனா நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்றதுனாலதான் இந்த சீசன் வந்து அடிமா அடிமாட்டு ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு.
எஸ்.
அப்பப்ப வேற இவர் வேற வந்து இந்த ஃப்ரெண்ட்லி மேனர்ல வந்து பழகிறாருன்றதுக்காகவே Kammu you are beautiful Paaru, நீங்க சூப்பரா செய்றீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனதுனால நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா கமல் வந்து பாலாஜி முருகதாஸ் ரொம்ப அதிகமா பேசவே மாட்டார்.
ஆ
அந்த அந்த ஸ்லேடையா பேசுறது, சர்க்காசமா பேசுற மாதிரி தான் பேசுவார். ஒருத்தர் டைரக்டான பாராட்டுகளை அவர் சொல்லவே மாட்டார். ஆரி அப்படிதான் மெயின்டைன் பண்ணுவார். ஆரிக்கு அவருக்கும் ஒரு வாய்க்கா வரப்பு தகராறு வெளியில இருந்தது, அதனாலன்னு வச்சுக்காங்க.
எஸ்.
அப்புறம் ஒரு கட்டத்தில் அவர் சார்பாக நீங்க ஏங்கி ஆகணும் போது வாங்கின பணத்துக்கு பண்ணுவோன்ற மாதிரி பண்ணுவார், அது வேற விஷயம் சொல்றேன். பட் இந்த ஃப்ரெண்ட்லினஸ் சிரிப்பாக இருக்கிற இடத்துல சிரிப்பா இருந்துடலாம், ஆனா கண்டிக்கிற இடத்துல நீங்க கண்டிச்சீங்கன்னா இப்ப வந்து இந்த விமர்சனத்துக்குள்ளா இருக்க மாட்டாரு விஜய் சேதுபதி சார்.
ஆ
இப்ப விஜய் சேதுபதி சாரை போட்டு காலி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஆட்டத்தினுடைய ஃபார்மேட்னு வச்சுக்காங்களா, கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த தப்பை எடுத்துட்டு வருவாங்க, இப்பதான் ஒண்ணு ஒண்ணா எடுத்து வராங்க.
கண்டிப்பாக.
ஆனா இதை நம்ம வந்து ஆரம்பத்துல நீங்க பண்ணிருக்கணும்ன்ற இன்னும் இதாயிருக்கும்.
அது ஒண்ணு. இன்னொரு ஒரு ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்கு கிடைச்சதே ஜாக்கி, ஒரு ஒரு டாஸ்க் வச்சாங்க, அவங்கள நவுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு ஒரு டாஸ்க் வச்சாங்க, அதுவும் நல்லா சக்சஸா போயிருச்சு.
ம் ம் ஆமா. ம் ஆமா வைரல் ஆனதை பார்த்துட்டுமே சரி இப்ப நம்ம முடிவெடுப்போன்ற இறந்துருக்காங்க இறங்கியிருக்காங்க, அதான் உண்மை.
நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு கேப்டன்சி டாஸ்க்கு, அதை திரும்ப திரும்ப எல்லாரும் பார்த்து வைரலா. அதேதான் அதான்
ஆனா இதை வந்து நீங்க முப்பதாவது நாள்லயே செஞ்சுட்டு திரும்ப ஆதிரை மாதிரி கூட ரீஎன்ட்ரி கூட கொடுத்துருக்கலாம் பார்வதிக்கு.
ஆ அதேதான்.
எப்படி வனிதாவை வெளியே அனுப்பிச்சிட்டீங்களோ அது மாதிரி திருப்பி இவங்க வந்து இருந்தாங்கன்னா கூட நல்லா இருந்திருக்கும்.
ம் இதுல எனக்கு பெரிய சிரிப்பு என்னன்னா, இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பிக் பாஸ் வந்து ஹிந்தியில பேசுவாரு. ஹிந்தியில பேசணும், ஏய் ஹிந்தி தா கமருதனுக்கு ஹிந்தி தெரியுமா?
ம்
உருது உருது தெரியும் அப்படின்ட்டு ரெண்டும்.
உருது
அதாவது என்னங்க நடந்துகிட்டு இருக்கு, நீங்க என்ன அந்த மாதிரியான ஒரு காமெடியா இருக்கட்டும், முட்டை எடுக்கிறாங்கன்ன உடனே அரோராவோட ரியாக்ஷனா இருக்கட்டும், அதெல்லாமே வந்து ரொம்ப அந்த அந்த டைமிங்கா கரெக்டா இதுல கை வச்சாதான் நீங்க அடவுங்க. சோத்து யாரோ எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு, அது ஒரு மாதிரி கொஞ்சம் இதுவா சொல்லுவார், லோக்கல் லாங்குவேஜ்ல சொல்லுவாரு, பட்டு காஞ்சுதுன்னா தானா எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத.
ம் சொத்து காஞ்சதுன்னா எல்லாமே நடக்கும்.
ஆஹ் ஆமா, காஞ்சுதுன்னா எல்லாமே வந்து தானா நடக்கும், சோறு போடாத நாலு நாளைக்குன்னு.
ம் அப்படியே அப்படின்னு ஆமா.
அப்படி அப்பதான் வந்து அதோட அருமை தெரியும் அப்படிங்கிறது.
அது ஒரு காலத்துல சோத்துக்கு பஞ்சம்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு எழுபதுலாம் பயங்கர பஞ்சம், ரேஷன் அரிசி எலிக்கறிலாம் சாப்பிட்டக்காரங்களாம்.
ஆஹ்
அப்பா இப்பதான் பர்கர் பீஸா வாங்குற அளவுக்கு எல்லாம் வளர்ச்சி அடைஞ்சதுனால இந்த அலட்சியம் ஃபுல்லா வந்துட்டு பிக் பாஸ் விட்லின்றதாங்க மேட்ரு.
அதான் எஸ்
பட் எனிவே முதல் முறையா வந்து தண்டனைகள், அதாவது அதாவது வீட்டுக்குள்ளார ஒரு ட்விஸ்ட் வரணுன்றதுனாலையும் இதுக்கு இவங்க காரணன்றதுனாலையும் ஒரு கடுமையான தண்டனைகள் வரணுன்றதை நம்ம சொன்னா, ஆனால் நம்ம தான் இதை முத முதல்ல இந்த டிசிப்ளின் டெக்கோரத்துக்கு வந்து தண்டனைகள் கொடுக்கணும், அப்பதான் அது உருப்படணும்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம்.
எஸ்
ரொம்ப நாள் கழிச்சு அறுபத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் இது வந்து தண்டனைக்கு வந்திருக்கிறாங்க, அதுவும் ட்விஸ்ட் பண்ணி விட்டுருக்காங்க.
ம்
இது என்னன்றதை கொஞ்சம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட உங்களை நான் சந்திக்கிறோம். அது ஒரு நன்றி கூறிடுவது உங்கள் Jackie Sekar மற்றும்.
My show signing off.